வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து UPSC annual ரிப்போர்ட்டில் சில சில விஷயங்கள் நம்ம பார்த்து பேசிகிட்டே இருக்கோம். அதில் ஒரு அனலைசிஸ் வந்து 30 வயசுக்கு மேலே எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க. ஏன்னா 21 வயசில் தன்னுடைய ப்ரிப்பரேஷன், அதாவது Exam எழுத ஆரம்பிச்சு 22ல் பாஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர், 23ல் பாஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர், அப்படியே போய் பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே. அப்போ இது யாருக்கு பயன்படும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஒரு 25 வயசில் நான் இந்த தேர்வை எழுதலாமா, எழுத முடியுமா, படித்தா என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களை மாதிரி ஆட்களுக்கு இது கண்டிப்பாக பயன்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம வந்து இந்த வீடியோவை இன்றைக்கி இப்போ பேசுகிறோம். வாங்க ரிப்போர்ட்டை பற்றி பார்ப்போம். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ரிப்போர்ட் வந்து ஆனுவல் ரிப்போர்ட் 2022-23 Exam வந்து 2021 Exam ரிசல்ட் வந்து 2022. பட் இது இந்த ஏஜ் வந்து அசான் 1/8/2021. இப்போ நீங்கள் நினைக்கலாம் இது எப்படி இப்போ 2025 நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது 2021 Exam 22 ரிசல்ட்டு. ஏன்னா அனலைசிஸ் பண்ணி வெளியே ரிப்போர்ட் வர்றதுக்கு 3 இயர்ஸ் கேப் எப்போவுமே, சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. So let see that. இப்போ நம்ம ஏஜ் குரூப் எங்கே இப்போ வந்து கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். See this community, இங்கே பாருங்கள், இது community. Then you have appeared candidates. அதுக்கப்புறம் 20 to 24 நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 24 to 26 கடந்த பார்த்தோம். இதில் நிறைய பேர் பாஸ் பண்ணது ஏஜ் குரூப்பில் பார்த்தோம். அப்புறம் வந்து 26 to 28, அப்புறம் 28 to 30, அப்புறம் 30 30க்கு மேலே, சரிங்களா? பாருங்கள், community, age, gender wise distribution of candidates recommended for the civil service main examination 2021. Okay, சரி, இது ஒரு பக்கம். இது வந்து டாப்பில் நம்ம பேசிட்டோம். அப்புறம் இந்த காலத்தில் பார்க்கலாம். So SC, ST, OBC, EWS and general. So these are the categories. So அந்த வருஷம் மொத்த செலெக்ஷன் எவ்வளோன்னா 547 பேர் ஆண்கள், 201 பேர் பெண்கள், மொத்தம் 748 பேர். நல்லா பார்த்துக்கோங்க, மொத்தம் 748 பேர் தான் செலக்ட் ஆனது, சரிங்களா? மேல், ஃபீமேல், டோட்டல். இப்போ இந்த கேட்டகரி நம்ம பிரிச்சிட்டோம். பிரித்ததில் இந்த 30 வருஷத்திற்கு மேலே, 30 வயதுக்கு மேலே பாஸ் பண்ணவங்க மேல், ஃபீமேல். ஸோ இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி பாருங்கள், SC.
இந்த எஸ்சியில் மேல் 19 பேர், ஃபீமேல் 3 பேர். சரிங்களா? ஆக்சுவலாக மொத்த செலெக்ஷன் எஸ்சியில் எவ்வளவு? 106 பேர். இந்த 106 பேரில் மொத்தமாக 30 வயதுக்கு மேலே பாஸ் பண்ணவங்க 19 3 22 பேர். Just 22 out of 106. சரிங்களா? சரி, then will see, then go to ST, schedule tribe. மொத்தம் 60 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க அந்த வருஷம். மொத்தம் 60 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அதில் 30 வயதுக்கு மேலே 10 ஆண்கள், ஒரே ஒரு பெண், மொத்தம் 11 பேர். 60ல் 11 பேர், அப்போ 15%க்கு மேலே. ஓகே, நம்ம மேற்கொண்டு பார்த்ததில் வந்து 19, 22 பேர். அப்படின்னா it's about more than 20% or nearly 20% வந்து எஸ்சியில். அண்ட் எஸ்டியில் it's about 15 to 16%. Then come down to OBC. ஓபிசியில் மொத்தம் எவ்வளோ பேர் அப்படின்னா செலக்ட் ஆனவங்க 215 பேர். That is 171 male, 44 female. ஆனால் 30 வயசுக்கு மேலே பாஸ் பண்ணவங்க யார்? 27 9 36, 27 ஆண்கள், 9 பெண்கள், 36. ஸோ 215இல் 36 பேர் 30 வயசுக்கு மேலே. It's nearly 15%. யோசிச்சு பாருங்கள், இந்த குரூப்பில் இந்த சைடு அவ்வளோ பேர் பாஸ் பண்ணிடுறாங்க, 15%. ரைட். அடுத்தது EWS, economically weaker section. மொத்தம் எவ்வளோ பேர்? 60 ஆண்கள், 17 பெண்கள், மொத்தம் 77 பேர். ஓகே, இதில் ஆண்கள் 10, பெண்கள் ஒன்றே ஒன்று. ஓகே, ஸோ 77ல் 11 பேர், 77ல் 11 பேர். It's nearly 18% or 16%. Okay, then comes down general category. General கேட்டகரியில் மொத்தம் 189 ஆண்கள், 101 பெண்கள், மொத்தம் 290 பேர். இதில் ஏன்னா இவங்களுக்கு ஹையஸ்ட் ஏஜ் 32 தான். அங்கேயும் 30 வயசுக்கு மேலே பாஸ் பண்ணவங்க என்ன டேட் பாருங்கள், 1/8/2021, 14 ஆண்கள், 11 பெண்கள், 25 பேர். So it's less than 10%. மொத்தம் 290ல் 25 பேர் அப்படின்னா லெஸ் தேன் 10%. இப்போ மற்றதெல்லாம் மோர் தேன் 10% இருக்குது இந்த எல்லா கேட்டகரியிலும். இது மட்டும் லெஸ் தேன் 10% அப்படின்னா ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜே 32 தான். So they're in their final stages. சரியா? ஓகே. தென் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 547 பேர் ஆண்கள், 201 பேர் பெண்கள், மொத்தம் 748 பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த வருஷத்தில். இதில் 30 வயதுக்கு மேலே உள்ளவங்க 80 ஆண்கள், 25 பெண்கள். 80 ஆண்கள், 25 பெண்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து 105, 105, right? So 105. Again it's இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து male among female 12.5, among female sorry male 14.5, among female 12.5. And average பார்த்தீங்கன்னா 748க்கு 105 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15% கிட்ட வரும். ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 30 வயதுக்கு மேல் 30 வயதுக்கு மேல் பாஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 15% மேலே இருக்காங்க. அப்போ சப்போஸ் நீங்கள் லேட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு தீர்க்கமாக முடிவு பண்ணி நான் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களால் தேர்ச்சி அடைய முடியும் என்பதை சொல்கிறது தான் அந்த டேபிள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? So it's very clear. லேட்டாக ஸ்டார்ட் பண்ணாலும் லேட்டஸ்ட்டாக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆளும் யார் போட்டியாளராக இருந்தாலும் உங்கள் வயதை பற்றி கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் சீரியஸ்லி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், ரொம்ப important, right? So we'll show this again. So what you have shown here is civil service exam 30 வயதிற்கு மேல் வெற்றி பெறுபவர்கள் எவ்வளவு பேர், 30 வயதுக்கு மேல் வெற்றி பெறுபவர்கள் எவ்வளவு பேர் என்பதை நம்ம பேசினோம். It's very clear. So it's about 15%. It's about 15%. சரிங்களா? So and this will give you a clear picture. Prepare பண்ணுறவங்களுக்கு, அடுத்து முடிவு பண்ணுறவங்களுக்கு, என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதே போல் இன்னும் சில வீடியோ நம்ம பற்றி பேசுவோம். இதுவரைக்கும் கேட்டதற்கு மிக்க மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.